Ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருமுறை தேவாரம் பார்த்துட்டு வரோம். இதில் திருவிழிமிழலையில் ஆறாம் பகுதி பார்க்குறோம், பதிகம் பார்க்குறோம். அலர் மகள் மலி தர அவனியில் நிகழ்பவர், மலர் மலி குழலுமை தனையிடம் மகிழ்பவர், நலம் மலியுரு உடையவர் நகர்மிகு புகழ் நிலமலி மிழலை நினைய வல்லவரே. உமையம்மையை ஒரு பாகம் கொண்டு மகிழும் ஈசன் விளங்கும் நகரமானது புகழ்மிக்க மிழலையாததால் அதனை நினைப்பவர்கள் திருமகளின் அம்சமாக இவ்வுலகில் செல்வங்கள் பெறுவார்கள். இரு நிலமிதன் மிசையெழில் பெரும் உருவினர் கருமலி தருமிகு புவி முதல் உலகினில் இருளற மதியினர் இமையவர் தொழுதெழ நிருபவன் மிழலையை நினைய வல்லவரே. வினைப்பயனால் துன்பங்களை அனுபவிக்கும் நிலையில் நல்ல மனம் கொண்ட ஞானிகளும் தேவர்களும் வணங்கி சிறப்பு மிக்க மிழலையை தொடுவார்கள். அவர்கள் நல்ல வடிவத்தை பெறுவார்கள். கலைமகள் தலைமகன் இவனொரு வருபவர் அலைமலி தரு புனல் அறவோடு நகுதலை இலைமலி இதழுடை மிசை தரு தரு சடையினர் நிலைமலி மிழலை வினைய நினைய வல்லவரே. கங்கையும் பாம்பும் மண்டையோடும் கொண்டை மலருமுடைய ஈசன் நிலை பெற்றிருக்கும் மிழலையை வணங்குபவர்கள் நான்முகன் போன்று கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மாடமார் சனமகிழ் தருமணம் உடையவர் காடமர் கழுதுகளை முழவோடு மிசை பாடலின் அவிழ்பவர் மிகுதரும் உலகினில் நீடமர் மிழலையை நினைய வல்லவரே. இடுகாட்டில் பேய்கள் முழவும் பாடலும் ஆடலும் புரியும் பெருமான் மிழலையை நினைப்பவர்களே உறவினர்கள் சூழ அன்போடு விளங்க செய்வார்கள். புகழ்மகள் துணையினர் புரிகுழல் உமைதனை இகழ்வு செய்தவனுடைய எழின்மறை வழிவளர் முகமது சிதைத்தர முனிவு செய்தவன் மிகு நிகழ்தரு மிழலையை நினைய வல்லவரே. உமையை இகழ்ந்த பிரம்மனின் தலை ஒன்றை கொய்த பெருமான் இருக்கும் மிழலையை நினைக்க வல்லவர்கள் புகழோடு விளங்குவார்கள். அன்றினர் அரியன வருபவர் அரிதனில் ஒன்றிய திரிபுரம் ஒரு நெடி இனி ஒரு நொடியினில் எரி சென்று கொள் வகை சிறு முறுவல் கொடலொளி பெற நின்றவன் மிழலையை நினைய வல்லவரே. முப்புறம் எரியும்படி சிறு புன்னகை செய்து ஒளிபெற செய்த மிழலையை நினைப்பவர்கள் பகைவர்களை எதிர்த்து சிங்கம் போல கம்பீரமாக நிற்பார்கள். கரம்பயில் கொடையினர் கடிமலரனதொரு சிரம்பயில் அவர் வெறி சிவனுறை செழுநகர் வரம்பயில் கலை பலமுறை மறை முறையறி நெறி நிரம்பினர் மிழலையை நினைய வல்லவரே. நான்முகனின் தலையை ஒன்றை கொய்த பெருமான் உறையும் வளமான நகராக விளங்குவது மறைகளை பயின்றும் நன்னெறியில் வாழ்பவர்கள் நிறைந்த மிழலையை நினைப்பவர்கள் கொடை வள்ளலாக விளங்குவார். ஒரு கினிய உணர்வின டொளி நெறி செழுமவர் அரக்கன் நன் மணிமுடி யொருபதும் இருபதும் கரக்கன நெறிதர மலரடி விரல்கொடு நெருக்கினன் மிழலையை நினைய வல்லவரே. இராவணனின் மணிமுடிகள் பத்தும் இருபது கைகளும் நெரியும்படி விரல் ஒன்றினால் அடக்கியவன் உறையும் மிழலையை நினைப்பவர்கள் ஓர் நினைவு பெற்றவர்களாக ஞானத்தை அடைவார்கள். அடியவர் குமிழிட அவனியில் நிகழ்பவர் கடிமலர் அயனகிரி கருதரு வகைதழல் வடிவுறு வியம்பினோடு உலகங்கள் நிறைதரு நெடியவன் மிழலையை நினைய வல்லவரே. நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத ஜோதிப் பிழம்பாக அனைத்திலும் நிறைந்து நின்ற ஈசனின் மிழலையை நினைப்பவர்கள் அடியாரின் திருக்கூட்டத்தில் இணைந்து உலகில் மகிழ்வார்கள். மன்மதன் நுனி ஒளி பெருமலர் மருதமர் வன்மலர் துவருடையவர்களும் மதியிலார் துன்மதியென அமரர்கள் தொடர் வருமிகு புகழ் நின்மலன் மிழலையை நினைய வல்லவரே. காவி அணிந்தவர்களும் சமணர்களும் வணங்குவதற்கு அரியவனாக விளங்கும் ஈசனின் மிழலையை வணங்குபவர்கள் மன்மதனைப் போன்று பேரழகு பெறுவார்கள். நித்தலன் மிழலினை நிகரி புகலியுள் வித்தக மறைமலி தமிழ் விரகண கணமொழி பத்தியில் வருவன பத்திவை பயிலோடு கற்றவர் வல்லருள் கினியலடியவரே. மிழலையின் புகழில் பிறந்த வேதமும் ஞானமும் பெற்ற தமிழ்க் கவிஞனான ஞான சம்பந்தன் அருளிய இப்பதிகத்தை ஓத வல்லார்கள் அடியார்களாக வாழும் சிறப்பு பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.